ஹாய் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஃப்ரீ ஃபயரை 5ஆம் தேதியாக வரதா இருந்துச்சு. அடுத்து எங்கே போச்சு, இன்னும் ஃப்ரீ ஃபயரை ப்ளே ஸ்டோரில் விடவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்கும். அது எத்தனாம் டேட் வருது அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஏன் ஃப்ரீ ஃபயர் தள்ளி போட்டாங்க, ஏன் இந்த காரணம் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நிறைய ஃபேக்கான அப்டேட் வருது. அந்த ஃபேக்கான அப்டேட்லையும் ட்ரெண்டிங்கான அப்டேட் இந்த ஒரு அப்டேட் தான். இதை கொஞ்சம் பார்த்தாலே தெரியும். இதுதான் இந்தியா மேப்பு. அதுக்கப்புறம் free fire max, free fire இந்தியான்னு போட்டு இந்தியா மேப்பை கொடுத்து வச்சிருப்பாங்க. என்னடா இது புது வித்தையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்த்தோம். நானே ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டேன். இதுதான் ட்ரெண்டிங்கா போய் நிக்குது நண்பா. இது வந்து ஃபேக்கான அப்டேட். இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வரதுக்கு 100% சான்ஸே கிடையாது. நார்மலா ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியாவும் இருக்கும். சின்னதாக மாற்றம் பண்ணியிருப்பாங்க. இப்போ உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம free fire India, free fire அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன ஒரு இதுதான் தகவல் தான் அவங்களே போட்டிருப்பாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிற மாதிரி ஃப்ரீ ஃபயர்லையும் சரி, ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ்லையும் இருக்கிற மாதிரி சரி, டிஃப்ரென்ஸான மேப்பெல்லாம் இருக்கும். அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கப்புறம் சின்ன ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு மேட்ச் போனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் ஆகும். இப்போ ஆனால் 10 நிமிஷம் தான் ஆகும். ஃபர்கேட்ரியாக இருந்தாலும் சரி, பெர்முடாவாக இருந்தாலும் சரி, பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 50 பேர் வருவாங்க, அதே 50 பேர் தான். ஆனால் 10 நிமிஷத்தில் மேட்ச் முடிஞ்சிடும். அது எப்படி கொண்டு வருவாங்கன்னு தெரியல, நம்மளுக்கு விளையாடி பார்த்தா தான் தெரியும். ஆனால் டைமிங்கு வெறும் 10 நிமிஷம் தான் ஒரு மேட்ச் புய்யா அடிச்சிடலாம் ஈஸியாக. ஸோ ஓகே நண்பா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது விதமான அப்டேட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி போயிடுமா, இப்போ இருக்கிற ஐடியெல்லாம் போயிடுமா ப்ரோ? நான் செகண்ட் அலர்ட் வச்சிருக்கேன், ஃபர்ஸ்ட் அலர்ட் வச்சிருக்கேன், நிறைய டாப் அப் எல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். ஆனால் நான் டாப் அப்பே பண்ண மாட்டேன் ப்ரோ, நிறைய கன் ஸ்கின் எல்லாம் வாங்கி வச்சிருப்பேன். ஆனால் நான் கன் ஸ்கின் வச்சிருக்க மாட்டேன் ப்ரோ, நிறைய லெவல் ஏற்றி வச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. அந்த ஐடியாலாம் ஃப்ரீ ஃபயர் இந்தியா வந்தால் போயிடுமான்னு கேட்டால் சுத்தமாக சான்ஸே கிடையாது. அதுக்கெல்லாம் 1% கூட வாய்ப்பே கிடையாது. அந்த ஐடியாலாம் போவாது நண்பா, அந்த ஐடி உங்ககிட்டயே தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் எப்போ வரப்போகுது, 5ஆம் தேதியாக வர வேண்டிய ஃப்ரீ ஃபயர் எதுக்கு டேட்டை தள்ளி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நிறைய பக்கு நண்பா, நிறைய பக்கு வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃப்ரீ ஃபயர் வந்துச்சு அப்படின்னு சொன்னதையுமே விளையாடாதவங்க கூட நிறைய பேர் ஃப்ரீ ஃபயர் விட்டே போயிருப்பாங்க. ஃப்ரீ ஃபயர் பேன் ஆன காலத்தில் அப்போ வந்து பிளே ஸ்டோரில் 500 மில்லியன், இப்போ ஃப்ரீ ஃபயர் மேக்ஸ் வெறும் 100 மில்லியன் தான் இருக்கும். 500 மில்லியன்னா எவ்வளோ பேர் நீங்களே பார்த்துக்குங்க நண்பா. அந்த ஒரு காரணத்துக்காக எந்த ஒரு பக்கும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கரீனாவே ஃப்ரீ ஃபயர் அஃபிஷியலாக ஒரு இது விட்டுருப்பானுங்க. அதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதில் இப்படி தான் போட்டிருந்தாங்க, கொஞ்சம் பொறுத்துக்குங்க, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அனௌன்ஸ்மெண்ட்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, இது மாதிரி பக் ஆகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃப்ரீ ரிஜிஸ்டர் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் கூட ஃப்ரீ ரிஜிஸ்டர் வந்து பண்ணியிருப்பீங்க. சே வாய் கொஞ்சம் வளருதுங்க. நான் வந்து சீக்கிரமாக ஏஞ்சி பேசுறதால வந்து பார்த்தீங்கன்னா என்னால் இந்த விஷயத்த சீக்கிரமாக உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காகவே நான் ஃபாஸ்ட்டாக பேசிட்டேன். ஸோ அதனால தான் இப்படி ஆகுது. ஸோ ஓகே நண்பா, ஃப்ரீ ரிஜிஸ்டர் எல்லாம் நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக பயங்கரமாக பக்கு எந்த ஒரு குளறுபடியும் ஆகக்கூடாது. நிறைய ஹேக்கர்ஸும் இருப்பாங்க. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணுன்றதுக்காக டேட்டை தள்ளி போட்டிருக்காங்க. எத்தனை டேட்டு அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா கரெக்டாக 19ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விட்டுருவாங்க ஃப்ரீ ஃபயர் இந்தியாவை.
அஃபிஷியலாகவே வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணிருவாங்க. ஏன்னா இப்போ பப்ஜியில் இருக்கிறவங்க கூட, பப்ஜியில் டாப் 1ல் இருக்கிற பெரிய யூடியூபர் கூட ஃப்ரீ ஃபயர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஈ ஸ்போர்ட்ஸ்ன்னு சொல்லலாம். அந்த ஒரு காரணத்துக்காக ஃப்ரீ ஃபயர் பயங்கர ட்ரெண்டாக இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி தான் நண்பா ஃப்ரீ ஃபயர் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் இந்தியா வரும். ஸோ ஓகே, இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிடுங்க. லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணுறங்க நண்பா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.